சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, புரட்டாசி திங்கள் ஆறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, ஐந்தாம் தேய்பிறை இரவு பத்து மணி வரை, பரணி விண்மீன் காலை ஏழு மணி வரை, தொடர்ந்து கார்த்திகை விண்மீன் நாளை காலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி அறுபத்தி ஆறாவது திருக்குறள். காணாசினத்தான் கழிபெரும் காமத்தான் பேணாமை பேணப்படும். புரட்டாசி திங்கள் மகளூ வடிவ கன்னி வீடு திரு அரிசிலி இரண்டாம் திருமுறை. பரியமாசுனம் கயிறாக பருப்பதம் அதற்கு மத்தாக பெரிய வேளையைக் கலங்கப் பேணிய வானவர்கடைய கரிய நெஞ்சது தோன்றக் கலக்கிய அவர்தமைக் கண்டு அரிய ஆரமுதாக்கும் அடிகளுக்கிடம் அரசிலியே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடபால் கொட்டாட்டொடு பாட்டொடியோவாத்துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மருகவோர் கம்ப யானை உரித்த கரத்தினர் செம்பொனாரிதழி மல செஞ்சடை நம்பர் போல் திரு நாகேச்சரவரே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருவாலங்காடு, திருப்பைஞ்ஞீலி, திருச்சிவபுரி, திருவாஞ்சியம், திருப்பட்டீச்சரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை.
மறையின் ஒளி கீதம் முடுபாடுவன பூதம் அடிமரவி விரவார் பறையின் ஒளி பெருக நிகழ் நட்டம் அமர்வட்டீச்சரமேய பனிகூர் பிறையின்னொடு மருவியதோர் சடையின் இடை ஏற்ற புனல் தோற்ற நிலையாம் இறைவன் அடி முறை முறையின் ஏத்தும் அவதி தொழில்கள் இளர்மிகவே. இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், சிவானந்த பரமஹம்சர், யாழ்ப்பாணம் ஆறுமுக சித்தர் அடியேன் ஆகியோருடைய ஆகிய அருளாளர்களோடும் கானாட்டு முள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆறல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. குளவராக உளமிலருமாக குணம் புகழும் கால் உலகில் நல்ல கதி பெறுவரேனும் அலரூறுதேன் புலவமெலாம் வெறிகமழும் அந்தன் புகழூர்தனுள் நிலவும் மல்கு சடையடிகள் பாதம் நினைவார்களே. அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்னனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் இருபத்தி ஆறு. என்னும் வடிவு ஏதினி நீ புனைந்தெய்தினாலும் திண்ணம் என்னவா அகலா அச்சிதம்பரத்தே நன்னும் உனதுண்மையைக் காண நயந்துளேனின் உள் நின்றதைக் காட்டுதற்கு ஈச சற்று உண்ணுவாயே. கைலை குருமினியின் பதிற்றுப்பத்து திருவந்தாதி. வாய்மை என்பது அவாயின்மை எனும் மறையை உளம் கொள்ளும் மரபாலேற்று தூய்மையாம் துறவதனால் அவாயின்மை நிலையெய்தத் தொடர்ந்து கூறி ஆயும் நூல் சதகமும் தீபமும் என மெய்மை ஆற்றலாலே தோய்ந்துணர் வாழ்வருள் பேரைத் திருத்தலத்தின் தூய வாழ்வே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.